இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஹெலிகாப்டர் ஒன்று விபத்திற்குள்ளானதில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுந்த் அருகே இன்று காலை டேராடூனில் இருந்து கேதார்நாத் நோக்கி சென்ற ஹெலிகாப்டர் காணாமல் போனது. இந்த நிலையில் குப்தகாஷிக்கு சென்று கொண்டிருந்த ஹெலிகாப்டர் கௌரிகுந்த் அருகே காட்டுப்பகுதியில் விழுந்து விபத்திற்குள்ளாகியுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்த விமானி உட்பட 7 பேரும் உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் குழந்தை ஒன்றும் அடங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்திற்கு அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். ஹெலிகாப்டரில் இருந்த பயணிகள் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் வானிலை மிகவும் மோசமாக இருந்ததால் ஹெலிகாப்டர் வழி தவறி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 12ஆம் தேதி அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் 270 பேர் வரை உயிரிழந்த நிலையில் தற்போது இந்த ஹெலிகாப்டர் விபத்து அங்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.